Hello aspirants, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 8th ஸ்டாண்டர்டோட பிரித்தெழுதுக. ஓகேங்களா? வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம 8th ஸ்டாண்டர்டோட new book and old book ரெண்டுலேயும் இருக்கிற பிரித்தெழுதுக பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்றென்றும், என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது அனைத்தும், அறிந்தது கூட்டல் அனைத்தும். வானம் அறிந்த, வானம் கூட்டல் அறிந்த. இருதிணை, இரண்டு கூட்டல் திணை. இந்த மாதிரி வர்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஐம்பால், ஐந்து கூட்டல் பால். நன்செய், நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கேற்ப, சீருக்கு கூட்டல் ஏற்ப. ஓடை ஆட, ஓடை கூட்டல் ஆட. விழுந்ததங்கே, விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திருந்த, செத்து கூட்டல் திறந்த. பருத்தி எல்லாம், பருத்தி கூட்டல் எல்லாம். இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை. விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். காட்டை எரித்து, காட்டை கூட்டல் எரித்து. நெடுந்தேர், நெடுமை கூட்டல் தேர். இவையுண்டோர், இவை கூட்டல் உண்டோர். தாம் இனி, தாம் கூட்டல் இனி. நலமெல்லாம், நலம் கூட்டல் எல்லாம். இடமெங்கும், இடம் கூட்டல் எங்கும். கலனல்லால், கலன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா, கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் என்றாலும், பகைவன் கூட்டல் என்றாலும். கனகச்சுனை, கனகம் கூட்டல் சுனை. முழவதிர, முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது, முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல, மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்றுக்கட்டில், கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது, கண் கூட்டல் ஓடாது. கசடற, கசடு கூட்டல் அற. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிரித்தெழுதுக, அடிக்கடி கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அடுத்து என்றாய்ந்து, என்று கூட்டல் ஆய்ந்து. அக்களத்து, ஆ கூட்டல் களத்து. கதிரென, கதிர் கூட்டல் என. வாசலெல்லாம், வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம், பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் இறங்கி, கால் கூட்டல் இறங்கி. வெங்கரி, வெம்மை கூட்டல் கரி. என்றிருள், என்று கூட்டல் இருள். போல் உடன்றன, போல் கூட்டல் உடன்றன. சீவன் இல்லாமல், சீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து, விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை எரித்து, காட்டை கூட்டல் எரித்து. இதந்தரும், இதம் கூட்டல் தரும். நமனில்லை, நமன் கூட்டல் இல்லை. நம்பர்க்கங்கு, நம்பர்க்கு கூட்டல் அங்கு. ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். உள்ளிருக்கும், உள்ளே கூட்டல் இருக்கும். பெருஞ்செல்வம், பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை, ஊர் கூட்டல் ஆண்மை. திரிந்தற்று, திரிந்து கூட்டல் அற்று. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம். குணங்கள் எல்லாம், குணங்கள் கூட்டல் எல்லாம். விழித்தெழும், விழித்து கூட்டல் எழும். போவதில்லை, போவது கூட்டல் இல்லை. படுக்கையாகிறது, படுக்கை கூட்டல் ஆகிறது. தூக்கி கொண்டு, தூக்கி கூட்டல் கொண்டு.
அடுத்து ஓல்டு புக்கு. பசும்பொற் சுடர் பசுமை கூட்டல் பொன் கூட்டல் சுடர். கண் நிறைந்த கண் கூட்டல் நிறைந்த. செயற்கரிய செயற்கு கூட்டல் அரிய. நட்பன்று நட்பு கூட்டல் அன்று. பொருட்டன்று பொருட்டு கூட்டல் அன்று. ஆறுய்த்து ஆறு கூட்டல் உய்த்து. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். பேச்சுக்கலை பேச்சு கூட்டல் கலை. புத்துயிரூட்டி புத்துயிர் கூட்டல் ஊட்டி. சதுரகராதி சதுர் கூட்டல் அகராதி. பிணியின்றி பிணி கூட்டல் இன்றி. அவையஞ்சான் அவை கூட்டல் அஞ்சான். மாண்புடையார் மாண்பு கூட்டல் உடையார். வேண்டியதில்லை வேண்டியது கூட்டல் இல்லை. புகழெனக்கு புகழ் கூட்டல் எனக்கு. குவையெனக்கு குவை கூட்டல் எனக்கு. தமிழ் பசி தமிழ் கூட்டல் பசி. செய்தித்தாள் செய்தி கூட்டல் தாள். ஓரிடம் ஓர் கூட்டல் இடம். 96 90 கூட்டல் 6. தினையளவு தினை கூட்டல் அளவு. பனையளவு பனை கூட்டல் அளவு. பசுந்தலை பசுமை கூட்டல் தலை. மாசிலா மாசு கூட்டல் இலா. ஈரிருவர் இரு கூட்டல் இருவர். பைங்குவளை பசுமை கூட்டல் குவளை. செந்தாமரை செம்மை கூட்டல் தாமரை. இருபதாண்டு இருபது கூட்டல் ஆண்டு. மின்னணுவியல் மின் கூட்டல் அணு கூட்டல் இயல். உள்ளங்கை உள் கூட்டல் அம் கூட்டல் கை. மேம்பாடடைய மேம்பாடு கூட்டல் அடைய. மின்னஞ்சல் மின் கூட்டல் அஞ்சல். மலர்க்கரம் மலர் கூட்டல் கரம். குவியும் என்று குவியும் கூட்டல் என்று. தாய்மையன்பிதனை தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை. செங்கதிரவன் செம்மை கூட்டல் கதிரவன். தாய்மை அன்பு தாய்மை கூட்டல் அன்பு. 5000 ஐந்து கூட்டல் ஆயிரம். வேடம் அணிந்து வேடம் கூட்டல் அணிந்து. சிறையில் அடைத்த சிறையில் கூட்டல் அடைத்த. தென்னாடு தெற்கு கூட்டல் நாடு. மற்றொன்று மற்று கூட்டல் ஒன்று. மெய்ஞானம் மெய் கூட்டல் ஞானம். உடம்பார் உடம்பு கூட்டல் ஆர். தேம்பாவணி தேம்பா கூட்டல் அணி தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. இது ரெண்டுமே வரும், இது ரெண்டுமே நோட் பண்ணிக்கோங்க. ஒன்றுற ஒன்று கூட்டல் உற. கோலமிட்டு கோலம் கூட்டல் இட்டு. கதையழகு கதை கூட்டல் அழகு. ஏட்டிலக்கியம் ஏடு கூட்டல் இலக்கியம். நாடகக்கலை நாடகம் கூட்டல் கலை. நூற்றாண்டு நூறு கூட்டல் ஆண்டு. தேசிய பாடல் தேசியம் கூட்டல் பாடல். நாடகம் நாடு கூட்டல் அகம். இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். செண்பக காடு செண்பகம் கூட்டல் காடு. வனந்தோறும் வனம் கூட்டல் தோறும். போதவிழ் போது கூட்டல் அவிழ். உயிரென உயிர் கூட்டல் என. அருந்திரள் அருமை கூட்டல் திரள். ஒற்றைக்கால் ஒற்றை கூட்டல் கால். காட்டுயிரிகள் காடு கூட்டல் உயிரிகள். சிற்றாறு சிறுமை கூட்டல் ஆறு. புகலிடம் புகழ் கூட்டல் இடம். விலங்கினம் விலங்கு கூட்டல் இனம். ஐம்பூதங்கள் ஐந்து கூட்டல் பூதங்கள். வாழிடம் வாழ் கூட்டல் இடம். எளிதென்ப எளிது கூட்டல் என்ப. பண்புடைமை பண்பு கூட்டல் உடைமை. மக்களொப்பு மக்கள் கூட்டல் ஒப்பு. பயனுடையார் பயன் கூட்டல் உடையார். பண்புடையார் பண்பு கூட்டல் உடையார். கண்ட போதெல்லாம் கண்ட போது கூட்டல் எல்லாம். பசியறாது பசி கூட்டல் அறாது. வீடுதோறறிந்தும் வீடுதோறும் கூட்டல் இறந்தும். கண்டுளம் கண்டு கூட்டல் உளம். வானியல் வான் கூட்டல் இயல். தென்திசை தெற்கு கூட்டல் திசை.
பழந்தமிழர் பழமை கூட்டல் தமிழர். வானூர்தி வான் கூட்டல் ஊர்தி. திருவுளம், இங்கே உறுதி வராது, ஊர்தி தான் வரும், இது கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. திருவுளம் திருக்கூட்டல் உளம். திருப்புயம் திருக்கூட்டல் புயம். இருநிலம் இருமை கூட்டல் நிலம். பெருந்தவம் பெருமை கூட்டல் தவம். மாசற மாசு கூட்டல் அற. தன்னினம் தன் கூட்டல் இனம். தலைவனென தலைவன் கூட்டல் என. அரும்பணி அருமை கூட்டல் பணி. தமிழன்னை தமிழ் கூட்டல் அன்னை. தனித்தமிழ் தனி கூட்டல் தமிழ். செந்தமிழ் செல்வி செம்மை கூட்டல் தமிழ் கூட்டல் செல்வி. நன்றி உணர்வு நன்றி கூட்டல் உணர்வு. பலவாண்டு பல கூட்டல் ஆண்டு. அமுத கிரணம் அமுதம் கூட்டல் கிரணம். பிள்ளை தமிழ் பிள்ளை கூட்டல் தமிழ். நகைச்சுவை நகை கூட்டல் சுவை. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட 8th ஸ்டாண்டர்டோட new&old பிரித்து எழுதுக முடிஞ்சிருச்சு. அடுத்தடுத்து 9th 10thன்னு வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? எது உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கோ அந்த பிரித்து எழுதுகவை எழுதி நோட்ஸ் போட்டு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.